ஹஜ்ஜுடைய கடமை, இந்த கடமையை நிறைவேற்றக்கூடியவருக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல சிறப்புகளை சொல்லியிருக்கின்றார்கள். எப்படி என்றால், அந்த கடமையை நிறைவேற்றி வரக்கூடியவர் சொன்னார்கள், அல் ஹஜ்ஜுல் மப்ரூர் லைஸ லஹு ஜஸாஉன் இல்லல் ஜன்னா. யார் இந்த ஹஜ்ஜுடைய கடமையை நிறைவேற்றுகின்றார்களோ அவர்கள் சரியான முறையில் அந்த ஹஜ்ஜுடைய கடமையை நிறைவேற்றிவிட்டால் லைஸ லஹு ஜஸாஉன் இல்லல் ஜன்னா, சுவனத்தை தவிர அவர்களுக்கு வேறு எந்த கூலியும் இல்லை. இந்த உலகத்திலே நாம் அமளிபாதத்துக்களிலே ஈடுபடுவதும், தொழுகின்றோம், நோன்பு நோட்கின்றோம், சதக்கா கொடுக்கின்றோம், ஜகாத்தை நிறைவேற்றுகின்றோம், ஏனைய தான தர்மங்களை நாம் மேற்கொள்கின்றோம். இவை அனைத்தும் செய்வதற்கான காரணம் அல்லாஹு தஆலா தயார் செய்து வைத்திருக்கக்கூடிய அந்த சுவர்க்கத்தை நாம் அடைய வேண்டும் என்பதற்காக வேண்டித்தான். ஆனால் ஒரு அமல் கிட்டத்தட்ட ஆறு நாட்களுடைய அமல், ஆறு நாட்களுடைய அமல், இந்த அமலை நாம் நிறைவேற்றக்கூடிய நேரத்திலே அல்லாஹு தஆலா அதனை சரியான முறையிலே நிறைவேற்றினால் லைஸலஹு ஜஸாஉன் இல்லல் ஜன்னா, சுவர்க்கத்தை தவிர அதுக்கு வேறு எந்த கூலியும் இல்லை. அல்லாஹு தஆலா அந்த ஹஜ்ஜை ஏற்றுக்கொண்டு விட்டால் அதற்குரிய கூலியை சுவர்க்கத்தை கொடுக்கின்றார். அது மாத்திரமல்ல, இந்த ஹஜ் இருக்கின்றதே எங்களுடைய எல்லா பாவங்களையும் இல்லாமலாக்கி விடும். ஒருவர் ஒரு அடியாருக்கு ஏதாவது ஒரு தீங்கு செய்திருந்தால் ஹஜ்ஜுடைய கடமையை நிறைவேற்றுவதற்கு முன்னால் அவர் என்ன செய்ய வேண்டும்? அந்த அடியாரோடு ஒருவருடைய பொருளை அநியாயமாக எடுத்திருப்பார், ஒருவருடைய பொருளை அவருடைய பொருத்தமிருந்து எடுத்திருப்பார், கொடுக்கல் வாங்கல் வியாபாரத்திலே நாம் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றோம். இப்படியாக வியாபாரத்திலே ஈடுபட்டிருக்கக்கூடிய நேரத்திலே எங்களுடைய ஒரு சகோதரருக்கு விருப்பமில்லாத ஒரு விடயத்தை நாம் செய்திருந்தால் ஹஜ்ஜுக்கு போவதற்கு முன்னால் நாம் என்ன செய்ய வேண்டும்? அதற்கான மன்னிப்புகளை அவர்களிடத்திலே கோர வேண்டும். ஏனென்றால் ஒரு ஹதீஸிலே வந்திருக்கின்றது, ஹஜ்ஜை நிறைவேற்றிவிட்டு இங்கு வரக்கூடியவர் மன் ஹஜ்ஜல் பைத்த வலம் எர்ஃபுஸ் வலம் எஃப்சுக் ரஜா கயௌமின் வலதத்து உம்முஹு. எப்படி அவர் வீடு திரும்புவார் என்றால், எப்படி வீடு திரும்புவார் என்றால், அவர் ஹஜ்ஜை பைத்துல்லாவை ஹஜ்ஜு செய்து லம் எஃப் லம் எர்ஃபுஸ் வலம் எஃப்சுக், நாவினால் கூட மோசமான பேச்சுக்களை அவர் பேசவில்லை, நாவினால் மோசமான பேச்சை கூட அவர் பேசவில்லை, ஒருவரை துன்புறுத்தவில்லை நாவினால். வலம் எஃப்சுக், பாவமான காரியங்களிலே அவர் என்ன செய்யவில்லை, ஈடுபடவில்லை. இப்படியானவருக்கு அல்லாஹு தாலா எப்படி கூலியை கொடுக்கின்றான் என்றால், ரஜா கயௌமின் வலதத்து உம்முஹு, ரஜா கயௌமின் வலதத்து உம்முஹு, அல்லாஹு தாலா அவரை அன்று பிறந்த பாலகனை போன்று வீட்டுக்கு அழைத்து வருகின்றார். அன்று பிறந்த பாலகனுக்கு பாவம் இருக்காது, வீடு திரும்புவார். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இப்படியான ஒரு முக்கியமான ஒரு கடமை தான் இந்த ஹஜ்ஜுடைய கடமையாக இருந்து கொண்டிருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல் உம்ரத்து இலல் உம்ரா, ஒரு உம்ராவிலிருந்து மற்ற உம்ரா இடைப்பட்ட காலத்திலே செய்யக்கூடிய அந்த பாவங்களுக்கு கஃபாரத்துன் லிமா பைனஹுமா, அந்த பாவங்களுக்கு பரிகாரம் அல்லாஹு தாலா அந்த உம்ராவிலே வைத்திருக்கின்றான். உம்ராவுடைய கடமையை, உம்ராவுடைய சுன்னாவை நஃப்லான உம்ராவை நிறைவேற்றக்கூடியவர்களுக்கு அல்லாஹு தாலா அந்த பாவக்கரைகளிலிருந்து போக்கக்கூடிய விடயங்களை வைத்திருக்கின்றான். ஆனால் மிக முக்கியமான ஒரு விடயம், ஹஜ்ஜுடைய கடமை ஒருவரின் மீது hajj வாஜிபாகி விட்டதற்கு பின்னால், கடமையானதற்கு பின்னால் அதனை நிறைவேற்றாமல் இருப்பது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல எச்சரிக்கைகளை செய்திருக்கின்றார்கள். யார் ஒருவரின் மீது hajj கடமையாவி அவர்கள் அந்த ஹஜ்ஜுடைய கடமையை நிறைவேற்றவில்லையோ, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அவர் இந்த உலகத்திலே மரணிக்கக்கூடிய நேரத்திலே யகூதிகளாகவும் நஸ்ரானிகளாகவும் தான் அவர்கள் மரணிப்பார்கள். அல்லாஹு தாலா பாதுகாக்க வேண்டும். எனவே அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த ஹஜ்ஜை நிறைவேற்றிவிட்டு வரக்கூடிய நேரத்திலே அன்று பிறந்த பாலகனை போன்று அல்லாஹு தாலா இந்த பூமிக்கு, இந்த ஊருக்கு எங்களை அழைத்து வருகின்றான் அல்லது அனுப்பி வைக்கின்றான் என்றால் இதனுடைய மகிமை எந்த அளவுக்கு இருக்கின்றது. ஹஜ்ஜுடைய கொடுக்கல் வாங்கல் செய்கின்றோம், ஏனைய விடயங்களிலே நாம் ஈடுபடுகின்றோம். ஒரு சிலர் இருக்கின்றார்கள், பெரிய வியாபாரங்களை மேற்கொள்கின்றார்கள். அந்த வியாபாரத்தை செய்ததற்கு பின்னால் எத்தனையோ பல நாடுகளுக்கு அவர்கள் என்ன செய்கின்றார்கள், ட்ரிப் போகின்றார்கள், உல்லாச பிரயாணங்களிலே அவர்கள் ஈடுபடுகின்றார்கள். ஆனால் ஹஜ்ஜுடைய கடமையை நிறைவேற்றுவதற்காக வேண்டி அவர்கள் என்ன செய்கின்றார்கள் இல்லை, அந்த பூமிக்கு செல்கின்றார்கள் இல்லை, ஹஜ்ஜுடைய கடமையை நிறைவேற்றுகின்றார்கள் இல்லை. அல்லாஹு தாலா பாதுகாக்க வேண்டும். அதன் மூலமாக வரக்கூடிய அந்த வருமானங்களிலே அல்லாஹு தாலா பரக்கத்தை ஏற்படுத்த மாட்டான். ஒரு அடியான் என்ன செய்கின்றார் என்றால் ஹஜ்ஜுடைய அந்த கடமையை நிறைவேற்றிவிட்டு வருகின்றான் என்றால் அவர் மௌத்து வரைக்கும் உலமாக்கள் தெளிவுபடுத்துகின்றார்கள், அவர்களுடைய வாழ்க்கையிலே பரக்கத்திருக்கும், அபிவிருத்தி இருக்கும், தரித்திரியம் இருக்க மாட்டாது. அவர்கள் மௌத்து வரைக்கும் அந்த இந்த உலகத்திலே வறுமையால் பீடிக்க மாட்டார்கள் என்று உலமாக்கள் தெளிவுபடுத்துகின்றார்கள். எனவே அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, யார் யாருக்கெல்லாம் இந்த ஹஜ்ஜுடைய கடமை கடமையாகிவிட்டதோ அப்படியானவர்கள் அதனை தாமதிக்காது செய்து கொள்வது. ஏனென்றால் எங்களுடைய உடம்பிலே உடலிலே ஆரோக்கியம் பலம் இருக்கக்கூடிய நேரத்திலே தான் அதனை செய்து கொள்ள வேண்டும். காலப்போக்கிலே நோயாளிகளாக மாறிவிடுவோம், அல்லது எங்களுக்கான நிறைவேற்றுவதற்கான பணம் அல்லது வசதி வாய்ப்பு எங்களுக்கு இல்லாமல் போய்விட்டுவிடும். எனவே நாம் ஒவ்வொருவரும் இந்த ஹஜ்ஜுடைய கடமைகள் கடமையானவர்கள் அதனை தாமதிக்காது துரிதப்படுத்தி நிறைவேற்றிக் கொள்வதற்கும் ஏனையவர்களுக்கும் அல்லாஹு தாலா அந்த பூமிக்கு சென்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த இபாதத் மிக முக்கியமான அந்த மனாசிக் இபாதத்துகளை நிறைவேற்றுவதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.